Hi, hello, welcome to Praganya Shree Kitchen.
வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம எப்படி கிறிஸ்பியான Gobi 65 பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, நல்லா நம்மளோட cauliflower, நல்லா பெரிய காலிஃப்ளவராக எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் தான், மஞ்சத்தூள் போட்டு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் அதில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாமல் எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து cornflower தான் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது அந்த கிறிஸ்பினஸ்க்கு. ஸோ cornflower, இஞ்சி பூண்டு விழுது, salt, chilli powder, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்களே. இதெல்லாம் போட்டு ஒரு நல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் வந்து கலர் போடல, கலருக்கு பதிலாக வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து கலர் கூடுன்றதுக்காக. ஸோ அதனால் நீங்களும் உங்களுக்கு வேணும்னா அது விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்ன பட்சத்தில் நீங்கள் கலர் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கலர் வேண்டானாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். It's up to you. So இதெல்லாம் நல்லா ஒரு குட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா மிதமான எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பொரிச்சு பாருங்கள். அது நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியாக வருதா இல்லையான்னு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு அப்படின்னும் போது எல்லாம் மிச்சம் இருக்கிறதையும் ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. பொரித்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட சுவையான கிறிஸ்பியான க்ரன்ச்சியான ஆல் டைம் எல்லாருக்கும் ஃபேவரட்டான Gobi 65 தயார். காலிஃப்ளவரே பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் Gobi 65 சொல்லவே தேவையில்லை. எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப விருப்பமாகவே இருக்கும். இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்க்கும் போதே தெரியுதா எவ்வளோ மொறு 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 மொறுன்னு இருக்குன்னு. நான் இதுக்கு மேலே கூட வந்து சும்மா கொஞ்சம் அலங்கரிக்கிறதுக்காக நான் வந்து கருவேப்பிலையும் வந்து பொரிச்சு போட்டிருந்தேன். ஆக்சுவலாக ஏன் இவங்க இவ்வளோ பெரிய டபரால பன்னீர் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாட்லாக்காக நான் ஸ்டார்டர் ரெசிபி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ குவான்டிட்டி செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாருக்கும் அங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது மக்களுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பாய்.